என் தங்கமே, இந்த கருப்பன் வாக்கினை அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. யாருக்கு கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு கண்ணில் படும். அவர்களால் மட்டும்தான் இந்த பதிவினை கேட்க முடியும். என் பிள்ளையே, அப்படியானால் இன்று இந்த கருப்பன் வாக்கு உனக்கானது தானா என்பதனை நீ சோதித்து பார்க்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த கருப்பனின் மீது நம்பிக்கை வைத்து என்னை தொட்டு இப்பொழுது இந்த வாக்கினை நீ கேட்க வந்திருக்கிறாய் என்றால் உனக்கான கெட்ட நேரம் எல்லாம் முடிந்து உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த திருப்பம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன்னை பற்றி எப்பொழுதும் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி கவலைப்படுவதை ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு எதுவுமே இல்லை, எல்லாமே உனக்கு நன்மையாக இருக்கின்றது என்பதனை மட்டும் சிந்தனையில் கொண்டு ஒரு ஐந்து நிமிடம் உன்னுடைய தெய்வத்தை, உன்னுடைய குல தெய்வத்தை மனதிற்குள் நினைத்து கொண்டு என் பிள்ளை நீ தியானம் செய்து பார். எப்பொழுதுமே அது உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கும். பல குழப்பங்கள் உன்னை சுற்றி வருகின்ற பொழுதெல்லாம் இந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வர வழி தெரியாமல் நீ தவிக்கின்ற நேரத்தில் எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ இது போன்று அமர்ந்து பார். நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் அதன் பிறகு நடக்கும். குழப்பங்கள் அதிகமாகும் பொழுது சற்று என் பிள்ளை அதிகமான எண்ணங்களை மனதில் ஓடவிடாமல் உன்னுடைய குழப்பமான சூழ்நிலையை நீ நீக்க வேண்டும் என்றால் அமைதிதான் அதற்கு மிகச்சிறந்த தீர்வாக மாறும். என் பிள்ளையை, நீ அமைதியாக இருந்து விட்டால் அதன் பிறகு எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமும் உனக்கு சரியானதாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் நீ அனுபவித்து விட்டாய். எல்லா பிரச்சனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். சுற்றி இருக்கின்ற துரோகங்களை நல்லபடியாக உணர்ந்து கொண்டாய். சுற்றி வருகின்ற நல்லவர்களையும் சரியான காலகட்டத்தில் புரிந்து கொண்டாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற தீமைகள் உன் கண் முன்னால் தெரியும் பொழுது உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளையும் இனிமேல் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதில் உனக்கு சந்தோஷம் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் பல தீய சக்திகளை களை எடுத்து விட்டேன் என்று உனக்கு பல முறை சொல்லி இருக்கின்றேன். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகத் தொடங்கிவிட்டது.
ஏற்கனவே சிலர் உன் வாழ்க்கையிலிருந்து தானாகவே ஒதுங்கிக் கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இந்த கருப்பன் இருப்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த கருப்பனின் சக்தியை அவர்கள் தெரிந்து கொண்டதனால்தான் உன் வாழ்க்கையை விட்டு அவர்கள் விலகிச் சென்று விட்டார்கள். இதற்கு மேலும் உன் அருகில் வருவதென்றால் அவர்களுக்கு சற்று பயம் அதிகமாகத்தான் இருக்கும். என் தங்கமே, இது உனக்கான சரியான நேரம். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை சரியாக புரிந்து கொண்டு உனக்கான விஷயங்களை நீ செய்ய தொடங்க வேண்டும். என் பிள்ளைக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு உருவாகப் போகின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமான சூழ்நிலையைத்தான் உருவாக்கி கொடுக்கப் போகின்றது. நீ எந்த நேரத்தில் இந்த கருப்பன் என்னை சரணடைந்தாயோ அந்த நேரத்திலிருந்தே உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் சாதாரண மாற்றங்கள் அல்ல, எல்லாமும் அதிரடி மாற்றங்களாகத்தான் உன் வாழ்க்கையில் உருவாகி கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தை நீ சந்திக்கும் பொழுது உன் மனது படபடக்கின்றதோ அந்த நொடி நினைவில் கொள். இந்த கருப்பனின் பெயரை சொன்னால் அந்த படபடப்புகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும் என்று. இந்த கருப்பனை அழைத்து விட்டால் நிச்சயமாக உனக்கான நல்ல தீர்வுகள் கிடைத்துவிடும் என்று. அப்பன் நம்மோடு இருந்து நமக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார் என்று நீ நம்பினால் போதும். உன் வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு மீண்டும் உன் கைகளில் கிடைத்துவிடும். நீ இழந்த உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் இந்த கருப்பன் நான் மீட்டு கொடுக்க போகின்றேன். என் பிள்ளை, முதலில் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ பட்ட அத்தனை அவமானங்களையும் முதலில் நிறுத்திவிட்டு இனிமேல் சந்திக்கப் போகின்ற வெகுமானங்களை நீ எதிர்கொள்ள வேண்டும். அவமானங்கள் எல்லாம் யார் உனக்கு கொடுத்தார்களோ அவர்களின் வாழ்க்கையில் கர்ம பலன்களை அதிகரித்து விட்டது. மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் அது நம்மை தான் பாதிக்கும் என்று உணராமல்தான் இங்கிருக்கின்றவர்கள் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். தான் ஒருவேளை பசியாராமல் இருந்துவிட மாட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்கள் பசி என்று சொன்னால் அது அவர்களுக்கு அத்தனை பெரிய விஷயமாக தெரியாது. இதுபோன்று மிகவும் கீழ்த்தரமான குணங்களை கொண்ட மனிதர்கள் இங்கு இருக்கின்றார்கள். இந்த மனிதர்களுக்கு மத்தியில் வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டதை எண்ணித்தான் நீ வருந்துகின்றாய். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும். இன்றிருக்கின்ற நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல மாற்றத்தை கொடுக்கும். அப்பன் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இதிலிருந்து நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பேன். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வரும். அந்த நேரம் உனக்கு பல சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும்.
யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அவர்கள் கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள், மனவேதனையை கொடுக்கிறார்கள் என்று நினைத்து வருந்தாதே. அவர்களுக்கு அதற்கான நிச்சயமான தண்டனைகள் கிடைக்கும், அவர்களுக்கு அதற்கான பாவ பலன்கள் அதிகரிக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நீ நல்லதை செய்தால் உனக்கு புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும், நீ கெடுதல் செய்தால் உனக்கு பாவ பலன்கள் அதிகரிக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் அதற்குரிய பலன்களை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் வாழ்க்கை சட்டென்று பல மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இந்த கருப்பன் என் மூலமாக அவையெல்லாம் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அதை யாரால் மாற்ற முடியும்? உன் அப்பன் நான் அதை மாற்றி கொடுத்தே தீருவேன். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை பற்றி அதிகமாக வேதனைப்படாமல் நடக்கின்ற ஒவ்வொன்றும் நம்முடைய நன்மைக்காகத்தான் நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை, இந்த கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் எப்படி இருக்கப் போகின்றது என்பதனை நீ கண்ணார காணப் போகின்றாய். உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் எல்லாம் உன் கண் முன்னே கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் பாவத்திற்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று. இன்று அவர்கள் நன்றாக இருப்பது போல தோன்றலாம், அவர்களுக்கு எந்த பிரச்சனைகளையும் இல்லாதது போல தோன்றலாம், நாம் தான் எந்த தவறையும் செய்யவில்லையே என்று தனக்கு தானே சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் தன்னுடைய மனசாட்சி சொல்லுமல்லவா தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. மற்றவர்கள் மனதை வேதனைப்படுத்தியது எத்தனை பெரிய தவறு என்று தன் மனசாட்சி சொல்லும் பொழுது அது அவர்களை ஒரு நாள் நிச்சயமாக நின்று கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எண்ணி வருத்தப்படச் சொல்லவில்லை. நீ எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்றுதான் உனக்கு சொல்கின்றேன். மனதில் தேவையில்லாத எண்ணங்களை சுமக்காமல் எல்லாம் நமக்கு நன்மையை கொடுக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எல்லாவற்றிலும் இருந்து நமக்கான நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லாம் ஒரு நாள் மாறும் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கைதான் உனக்கு இந்த வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையை நான் தந்திருக்கின்றேன். அதை கெட்ட நேரமாக மாற்றுவதும் இதைவிட நல்ல நேரமாக மாற்றிக்கொள்வதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேலும் தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்காமல் இந்த கருப்பன் நம் வாழ்க்கையில் இருந்து நமக்கு நல்லதை செய்து கொடுப்பான் என்பதனை மட்டும் நீ நம்பி இருந்தால் போதும். எல்லாமும் உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கும். தேவையில்லாத பல கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு தேவையான நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும்.
கருப்பன் தருவதற்கு முன்னால் அதை உணர முடியாது. நான் தந்துவிட்ட பிறகும் நீ என்னை முதலில் உணர்வாய். அதன் பிறகுதான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை நீ உணர்ந்து கொள்வாய். அப்பன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் நிச்சயமாக வருவேன். என் தங்கமே, இந்த கருப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.